இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் பவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியை ஒன்றில் இடம்பெற்றிருந்தது இம்மத்திய கூட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் சிறிதரன் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோடீஸ்வரன் ருசாங்கன் சத்தியலிங்கம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் ஊடக பேச்சாளருமாக இருக்கக்கூடிய சுமந்திரன் கட்சியின் சிறேச துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள் எனினும் இந்த மத்திய குழு கூட்டமானது பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியிலே எதுவிதமான முடிவுகளையும் எடுக்க முடியாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்றது மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞ்சான சிறுதனன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தார் இதன் போது ஊடகம் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அர்ச்சுனாக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையிலே இடம்பெற்ற முரண்பாடு தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது இது தொடர்பில் அவர் தெரிவித்த பதவியை தற்போது பார்க்கலாம் சபாநாயகராக இருப்பவருக்கு கட்டாயம் கலாநிதி பட்டமோ அல்லது அவருக்கு ஏதாவது பட்டங்கள் இருக்க வேண்டும் என்ற ஜாப்பு விதிமுறைகள் எதுவும் இலங்கையில் இல்லை ஆனாலும் அவர் தன்னுடைய பெயருக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஒரு கலாநிதி என்ற பெயரை பாவித்திருக்கிறார் பாவித்தது இல்லை என்று ஒரு தரப்பு அந்த அடையாளங்களை சொல்வதன் காரணமாக அவர் ஜனநாயக முறைப்படி பெருந்தன்மையோடு தன்னுடைய கட்சியையும் மக்களையும் தன்னுடைய அந்த நல்ல மனநிலையையும் வெளிப்படுத்தும் வகையிலே அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அது ஒரு நல்ல வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணம் இப்போ தட்டி தவறி அது ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் சர்ச்சையலாக அது உண்மையாக இருக்கலாம் அவர் பெற்ற பட்டம் உண்மையாக இருந்தாலும் அந்த பட்டம் உறுதிப்படுத்தப்படும் வரைக்கும் அவர் தான் விலகி இருக்கிறேன் என்று சொல்வது மிகப்பெரிய ஜனநாயகம் அந்த ஜனநாயக வழிமுறையை இன்றைய சபாநாயகராக இருந்த ரன்வலே அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் மிக வரவேற்போம் நல்ல வகையில் அதை வரவேற்போம் எங்களுக்கு இணைந்து பயணிக்கிறார்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது நாங்கள் கூடுதலாக எங்களுடைய கட்சியிலே கதைத்து எங்களுடைய அரசியல் குழு மத்திய குழுக்களே அது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுதல் எப்படி இணைந்து செயல்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே பேசுவோம் அதுக்காக நாங்கள் யாரையும் வெளியே விடவில்லை இப்பொழுதும் ஒற்றுமையாக பலமாக சேர்வதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தேர்தலுக்கு முதலும் பகிரங்கமாக அந்த கோரிக்கையை முன் முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சி நான் எல்லா பொது தேர்தல் இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எல்லா மிகங்களிலும் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன் எங்களுடைய கட்சியை வளப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் ஆணைதாருங்கள் என்று மக்கள் எனக்கும் ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள் அதற்காக நான் தனிமனிதனாக அதனை செய்ய முடியாது எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு ஏனைய உயர்மட்ட குழுக்களுடைய கூட்டு முடிவின் பிரகாரம் நாங்கள் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம் அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வி தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள் அறிவுபூர்வமாக அவர்கள் தான் அந்த நிலைகளுக்கு வந்திருக்கிறார்கள் ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள் எங்களை விட ஊடகத்துறையில உங்களுக்கு அறிவு கூட இருக்கும் ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது அது ஒரு மனிதாபிமானம் அந்த மனிதாபிமானத்தையும் ஒரு மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி வளகாலமும் நடந்திருக்கிறது தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம் அனைவருக்கும் வணக்கம் இலங்கை தமிழ்ச்சி கட்சியுடைய மத்திய செயற்குழு இன்று காலை பத்து மணிக்கு ியா வந்து வளர்ந்தது போல கூடியது ஆஹ் பத்தரை வரைக்கும் பொறுத்திருந்து ஆஹ் இந்த கட்சி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையிலே கட்சி தலைவராக இது கால வேலைக்கும் ஏற்பட்டு இப்படி தான் ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்த திருமாவை செல்வ ராஜாவும் வெறும் வரைக்கும் ஆஹ் கொடுத்திருக்கும்படியாக கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க பொறுத்திருந்து அவரும் வந்த பிறகு யார் தலைமை தாங்குவது எங்கள் சூழ்நிலை எழுந்தது ஏனென்றால் அக்டோபர் மாதத்திலே அவர் ராஜினாமா செய்திருந்தார் அதன் பிறகு தேர்தலுக்கு பிறகு ஒரு வார காலத்துக்கு பிறகு நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்திலே பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு விளக்கத்தை கேட்டிருந்தார் விளக்கமில்லை தெளிவுபடுத்தலை கேட்டிருந்தார் இப்படியான நடைநிலைகளை இன்னமும் நீங்கள் எடுத்து வீட்டில இல்லை என்றால் எனக்கு அருவியுங்கள் என்று பதிவு வானிலையை அவர் பயசி அந்த கூட்டத்திலையும் அவருக்கு கடிதத்தை கையளித்து விலகியிருந்தார் அவர் அவருக்கு பதில் சொல்லி இருப்பதில்லை ஆகையினாலே பொதுச்செயலாளர் அவருடைய ராஜினாமா நடைமுறைக்கு வந்ததாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த நடவடிக்கையை செய்வதாக அவர் அறிவித்திருக்கிறார் ஆனால் அதற்கு பிறகு டிசம்பர் ரெண்டாம் தேதி அளவிலே பொதுச் செயலாளருக்கு திரு ஸ்ரீதரன் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு கடவுளை அனுப்பி வைத்திருக்கிறார் அது திரு மாவி ராஜா கையெழுத்துப்பதாக காட்டப்படுகிற ஒரு கடவுள் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி பின் தேதியிடப்பட்டு இடப்பட்டு நகைட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு கடவுள் அதிலே தன்னுடைய ராஜாவை தான் மூளை கை வாங்குவதாக வசதி இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது அதற்கு அடுத்த நாள் திரு சீனாதராஜாவும் போக்குதற்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் ஆகவே இன்றைய கூட்டத்திலே அவர் ராஜினாமா செய்திருக்கிற காரணத்தினாலும் அடுத்த மாநாடு வரைக்கும் எங்கி இருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக எடுக்க முடியும் என்று அவர்களுடைய யாப்பு கூறியதன் அடிப்படையிலே சிரேஷ்ட துணைத் தலைவர் திரு சி வி கே சாயணன் அவர்களை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டது ஆனால் அதை தொடர்ந்து பிள்ளை திரு சேனாதராஜா தன்னுடைய ராஜினாமாவை வாபஸ்க்கு பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு மாற்று முன்மொழிவும் வழிமொழியப்பட்டது இது சம்பந்தமாக நான்கு மணிக்கு கூடுதலாக இதுவரைக்கும் விவாதங்கள் கூட்டத்தில் நடைபெற்றது ராஜினாமா கழகம் நடத்தியவுடனேயே அஹ் அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது நடைமுறைக்கு வந்துவிட்டது என்கிறது ஒரு வாதம் அவர் இல்லை தான் அதனை மூடப்படுகிறார் என்று சொன்னால் அதை மத்திய தெற்குழு ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லையா என்கின்ற இன்னொரு வாதம் அதை வாக்கெடுப்புக்கு விடும்படியாக அவருடைய ராஜினாமனை ஏற்றுக்கொள் கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிற தளத்தினர் கேட்டுக்கொண்டிருந்தார் ஆனால் இறுதியிலே அந்த வாக்கெடுப்புக்கு இன்னொரு கூட்டத்தை தெரிவிப்பதாக இன்னொரு கூட்டத்தை கூட்டி அவருடைய ராஜினாமாவை கட்சி ஏற்றுக்கொண்டது என்ற நிலைப்பாட்டுக்கும் இல்லை அவரை தொடர்ந்து தலைவராக இருக்க மத்திய சொத்து ஒரு வேண்டுகோள் செய்கிறது என்கின்ற நிலைப்பாட்டுக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்காக இன்னொரு கூட்டம் கூறியதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது அதேனால இன்றைய கூட்டம் அந்த விடயம் சம்பந்தமாக மட்டும் பேசப்பட்டு கலைஞருக்கிறது கட்சியினுடைய தலைவர் என்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த வரைக்கும் கட்சி பயணித்து வருகிறதாக இருக்கிறது ஆனால் அதே வேளையிலே கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டவர்கள் வேறு கட்சிகளோடு பேச்சுக் குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சிகள் வந்து உடனடியாக நீக்குவதற்கு பொதுச் அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதை பொதுச் செயலாளர் வேறு சிலர் வெளிப்படையாக கட்சிக்கும் கட்சி வேட்பாளர்களுக்கும் எதிராக பிரச்சாரம் செய்ததற்கு எதிராக உருக்காட்டும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் சிலர் அதுவரைக்கும் அந்த ஒழுக்காட்டு நடவடிக்கை முடிந்தவர்கள் கட்சி நடவடிக்கையிலிருந்து விடைநிறுத்தப்படுவார்கள் அப்படியான சில வேறு சில ஒரு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது அடுத்த கூட்ட திகவி என்ன வந்து பொதுச்செயலாளர் மத்தியில் கூட்டி அறிவிப்பார் அன்றைய தினம் நான் கட்சி தலைவராக யார் எஞ்சிய காலத்துக்கு யார் இருப்பது என்பது சம்பந்தமான தீர்மானம் மத்திய கட்சியில் இருக்க செல்லும் அவர்களும் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறார் குறிப்பாக தமிழகம் இணைந்து ஒரு நல்ல ஒரு காரணத்தை வாய்ப்பு அதற்கு கலந்துரையாடவில்லை அது சம்பந்தமாக மத்திய கட்சிகளில் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் ஏனென்றால் கடந்த காலங்களிலே அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான விடையரங்க தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகள் எடுத்திருப்பது சில வரைவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன சில வரைவுகளோடு நாங்கள் இணங்கி இருக்கிறோம் ஆகையினாலே அது எங்களுடைய நிலைப்பாடு அதை தொடர்ந்து கோட்டாபி ராஜபக்ஷ காலத்திலே அவர் நியமித்த குழுக்கு முன்பாக ஆகவும் நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறோம் அது எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஆகவே அப்படியான நிலைப்பாட்டோடு ஒத்து வருகிறவர்கள் எங்களுடைய கட்சிகள் பாட்டு ஒட்டு வருவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது ஆனால் வேறு ஆட்கள் எங்களுடைய கட்சிக்கு போட்டியாக வேண்டுமென்றே ஒவ்வொரு வரைவுகளை செய்து அந்தந்த நாட்களிலே சில குழப்பங்களை ஏற்படுத்தி வருவார்கள் அப்படியான குழப்பங்களை அந்தந்த மூலிகளிலே செய்தவர்களோடு அவர்களுடைய வரைவுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நம்ம தமிழக கட்சி அவங்களுடைய மக்களுடைய கட்சி இந்த தேர்தலிலையும் கூட வடக்கு கிழக்கிலே சகல மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சி மக்கள் கொடுத்த அந்த ஆணையை நாங்கள் மூறி செயற்பட மாட்டோம் அதை நிராகரித்து வேறு நிலைப்பாடுகளுக்குள்ளேயே நாங்கள் கூக மாட்டோம் ஆனால் மற்றவர்கள் எங்களுடைய நிலைப்பாட்டோடும் மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆணையோடும் சேர்ந்து செய்யப்பட முன் வந்தால் அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேமும் இருக்கப்போவதில்லை பாராளுமன்றத்தில் உள்ளாட்சி மன்றத்தில் நினைச்சி போட்டுக்கிட்டு அது கடிதமாக எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானமா கட்சியினால் எத்தனை எடுக்கப்பட்ட தீர்மானம் அது அது உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் நியமனங்கள் கொடுப்பதற்கு முன்னதாக கட்சி எடுத்த தீர்மானம் தவறாக ஒரு கூறுதலோடு வெளிப்பட்டு நாங்கள் எடுத்த தீர்மானம் என்னமென்று சொன்னால் இப்பொழுது இருக்கிற தேர்தல் முறையின்படி ஒரு கட்சி போட்டியிடுவதை தவிர ஒரே அணியில இருந்து இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் போட்டியிடுவது கால சிறந்தது அப்படியாக இருந்தால்தான் பெரும்பான்மையை பெற முடியும் அதை ஒரு ஆஹ் சிபாரிசாகத்தான் நாங்கள் பங்காளி கட்சிகளுக்கு சொல்லியிருந்தோம் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டால் தான் அதை நடைமுறைப்படுத்துவதாக மட்டக்களப்பள்ள மத்திய எங்களுடைய கூட்டத்தில் வேகனாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது அதை பங்காளி கட்சியில் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் நாங்கள் தனித்து அல்லது வேறு ஆட்களோடு சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி தனித்து போட்டியிட சூழ்நிலை ஏற்பட்டது நாங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்த வேண்டுமெடுக்கலாம் அப்படியாகத்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே அதே கட்சி ஏற்கனவே எடுத்த ஒரு முடிவாகத்தான் இருக்கிறது தமிழரசுக் கட்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்சி தான் சம மக்களுக்கான தீர்வு திட்டத்தை மக்களுடைய ஆதரவோடு முன்வைக்கிற அரசியல் கட்சி மக்கள் யாரை தெரிவு செய்கிறார்களோ யாருக்கு அந்த ஆணையை கொடுக்கிறார்களோ அந்த கட்சிக்குத்தான் அந்த பொறுப்பு இருக்கிறது தங்களுடைய விருப்பின்படி சேர்ந்து யாராவது ஏதாவது வரைவுகளை முன்வைத்தால் அது அவர்களுடைய விருப்பம் அதே நல்ல விடங்கள் இருந்தால் நாங்கள் அதனை ஆராய்ந்து பார்ப்போம் ஆனால் மக்களுடைய சார்பிலே தீர்வு திட்டத்தை முன்வைப்பதற்கு இன்று வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்குத்தான் தமிழ் மக்கள் வடக்கு இலக்கணையும் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் ஆகையினாலே எங்களுடைய தீர்வு திட்ட வரவை நாங்கள் முன்னெடுப்போம் அது கட்சியின் நலங்கருவிடையே நல்லது கட்சியின் நலன் செயற்பட்டவர்கள் வேறு கட்சியிலே சேர்ந்து கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டிட்டு இருக்க மாட்டார்கள் அவர்கள் கட்சி எக்கடுகட்ட போனாலும் பரவாயில்லை கட்சியுடைய வாக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று முனைப்பாக ஒரு ஆசனம் கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அப்படியானவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக இன்றைக்கு நான் அவர் கருத்து கருத்துக்கு கலாநிதி மட்டம் இருக்கிறது ஆனால் அதற்கான ஆவணங்கள் உடனடியாக நான் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது எப்படியா இருந்தாலும் மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் இருக்க காரணத்தானே நான் பதவியிலிருந்து விலகுகிறேன் சொல்லிட்டார் அது நல்லபடியா எப்படியாக அவர் பதவி விலகல் செய்வது தன்னுடைய கலாநிதி பட்டம் உண்மையான கலாநிதி பட்டம் என்பதை நிரூபிக்க முடியாத சூழ்நிலையிலே அவர் பதவியிலேருந்து விலகுவது தான் சரியான உடையம் இப்படியாக பதவியிலிருந்து மற்றவர்களும் ஒவ்வொரு காரணங்களுக்காக நியாயமாக விலகுவார்களாக இருந்தால் நல்ல உடையம் விக்னேஸ்வரன் ஐயா பாபா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் தேர்தலே போட்டியிடாமல் போயிட்டார் ஒவ்வொரு இடங்களிலே நிறைய பாரதமும் கொடுக்கப்பட்டிருப்பதாக இப்ப அரசாங்கம் அறிவித்திருக்குது அது சிபாரிசு செய்தவர்கள் யார் என்ற இன்னும் வரவில்லை அந்த தகவல் வருகிற போது அதை சிபாரசு செய்தவர்களும் சபாநாயகர் செய்ததை போல அவர்களை ராஜினாமா செய்து போக வேண்டியது கதாநாயகத்துமா தேங் சமந்த ஆச்சாரிய தூர தன தகவல் கரண் நட்ட ஆஹ் ஆஹ் ජැනතාගේ වි්පාසය තබාගන්න ඕනේ තියන ධර්ණාව සම්බන්ධව ඉල්ලසීම කරලාතිවා ඒ අපි ගරු කරනවා තුමා ඒවගේ දැන් එට තවුරු කරන්න බැරිනන් එය ඉලා ඇසකාරිම කරල තිබුණේ ඒ හොඳ දෙයක්. ඒවාගේම දන්නේ මේ අලුත් සංසු දිය න්නේ ජමතා එකක් කියලා ො විතර ව කො අනිතත්වාගේ ඉල්ලාස්න්න ුනේ විශේෂෙන්ම අපි කියන්නේඒ බාප මිස් ක රජය දැ බාපමිස් ේ ක දුන්න කියලා ලाइස් දියර කරලා කියන්නේ ඒ ලाइස්ේ දන්නේ බාප ගත්තාය විතරයි හවද ැකමන්ඩේශන් ඉන්න ගන්න විිස්ක තාම දුන්නෑ

இருந்தாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது அந்த விடயத்தின் பிரகாரம் எங்களுடைய தமிழசு கட்சியின் தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன அதாவது அந்த கடிதத்தை அவர் அனுப்பியதன் பின்னர் அந்த கடிதத்திலிருந்து பதவி விலகல் கடிதத்தில் இருந்து அவர் வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார் அதன்படி மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பதவி பதவி வகிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் அல்லது அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததன் பிரபகாரம் பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கருத்தும் இருந்தது அந்த வாத பிரதிவாதங்கள் ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றது இருந்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட முடிவுகள்னா இரண்டு பக்கமும் கருத்துக்கள் இருந்தன எனவே ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் ஒரு ஒரு சர்வாதிகார ரீதியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அது பற்றிய நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயம் அவருடைய பதவி விலைகள் சம்பந்தமான விடயம் எடுத்துக் கொள்ளப்படவில்லை எனவே அந்த விடயத்தை மீண்டும் ஒரு திகதியில் நான் வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி வரை ஆஹ் வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கூட்டத்தின் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை கொண்டு வந்து அந்த விடயத்தை பற்றி ஆராய்வதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைய நிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட விடயங்கள் மற்ற விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த விடயம் இரண்டு பக்கமும் ஒரு வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்ததன் காரணமாக அடுத்த நிகழ்ச்சி விடயங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது இதன் காரணமாக இன்றைய நிகழ்ச்சி நிலையில் கூடுதலாக தலைவரின் ராஜினாமா கடிதம் தொடர்பான விடயமும் இடம்பெற்றதோடு மட்டுமல்லாமல் இந்த கடந்த தேர்தலில் நடைபெற்ற பின்னடைவுகள் குறிப்பாக வடமாகாணத்தில் இடம்பெற்ற பின்னடைவுகள் பற்றியும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டன ஒரு காரணம் பதவியலர்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதைவிட இன்னும் காரணங்கள் இருக்கின்றன அந்த காரணங்களை ஒரு ஆய்வுக்குழு மூலமாக ஒரு சுயாதீனமான நடுநிலையான ஆய்வுக்குழு மூலமாக ஆராய்ந்து அறிக்கைப்படுத்தியன் பின்னர் தான் அதை பற்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொருவரும் கருத்துக்கள் சுயசார்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் அதனை ஒரு ஆய்வுக்குழு உட்படுத்தி செய்தால் அது பொருத்தமாக இருக்கும் என்ற கருத்து அங்கு பிரதிபலித்தது குறிப்பாக தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்று கூறுகின்ற தமிழகத்தை பற்றி செய்தனர் ஒரு நாள் பொழுது தங்களுடைய தலைவர் யார் என்பதை தொடர்பில் மாற்றுவதால் கலந்துரையாடி இருக்கிறார்கள் அவை என்றால் தமிழ் மக்களுடைய பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஒவ்வொரு காலம் உண்மையில் நல்ல கேள்வி உங்களுடைய கேள்வி ஏனென்றால் இந்த விடயம் உண்மையில் நிகழ்ச்சி நிலையில் இடம்பெறாத விடயம் ஆகவே சாதகமான கருத்துக்கள் பாதகமான கருத்துக்கள் இருந்ததன் காரணமாக இதனை விட்டு விட்டு அடுத்த விடயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டபடியால் இன்று அதனை பேசி தீர்க்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு சாராரும் சொல்லுகின்ற கருத்துக்கள் பொதுமையான ஒரு இடத்திற்கு வரவில்லை அதன் காரணமாகத்தான் இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன அந்த விடயத்திலிருந்து அடுத்த விடயத்திற்கு செல்வதற்கு ஒரு கால விரயம் ஏற்பட்டது உண்மைதான் ஆனாலும் கூட நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டுவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கலாம் என்று நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள் இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் இந்த இந்த ஒரு சர்ச்சையை அல்லது ஒரு இந்த பிரச்சனையை எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம் என்றால் தானாக முன்வந்து அவர் ஒரு முடிவை சொல்லவும் வந்தார் அந்த முடிவை சபையில் இருக்கின்ற பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகவே இந்த கருத்து மோதல்கள் கருத்து விவாதங்கள் ஒரு நீண்டு கொண்டு சென்றதன் காரணமாக கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது இதனை நாங்கள் எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு மக்களின் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை உணரப்பட்டிருக்கின்றது அந்த கருத்து சொல்லப்பட்டது அதாவது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்ன என்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டது இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும் ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டி ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்கின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற அஹ் கருத்துக்கு அமைவாக இருந்தது இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள் ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது ஆகவே என்னை பற்றி நான் சொல்லுகின்றேன் அவரை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை அவை எனது கருத்து இந்த கட்சி விகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்